கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து வருவோம். ரொம்ப சின்ன செய்தி தான், அதனால தயவுசெய்து கவனமாக கவனிங்கள். மத்தேயு இருபத்தி ஆறு முப்பத்தி ஒன்பது.
சற்று அப்புறம் போய் முகங்குப்புற விழுந்து, என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால்
சற்று அப்புறம் போய் முகம் குப்புற விழுந்து, என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும்,
நீங்கும்படி செய்யும். ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல,
ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல
உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினான்.
உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று சொல்லி ஜெபம் பண்ணினார். சற்று அப்புறம் போய் முகங்குப்புற விழுந்து, என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று சொல்லி ஜெபம் பண்ணினார். இந்த சம்பவம் நடந்த இடம் கெத்செமனே தோட்டம். கெத்செமனே என்கிற பெயரினுடைய அர்த்தம் ஆயில் பிரஸ் என்று சொல்லி வருகிறது. எண்ணெயை பிழிந்து எடுக்கிற இடம் என்று சொல்லி அர்த்தப்படுகிறது. கவனியுங்கள், ஒலிவ மரம் நிறைந்த இடம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருந்த நாட்கள்ல இருந்த ஒலிவ மரங்கள் இன்றைக்கும் கூட அங்கே ஒன்று இரண்டு இருக்கிறதை நான் பார்த்திருக்கிறேன். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருடங்களை தாண்டியும் அது பலன் கொடுக்கிற மரங்களாக இன்றைக்கும் அது இருக்கிறதை பார்க்க முடியும். ஆயில் பிரஸ், எண்ணெய் பிழிந்தெடுக்கப்படுகிற இடம் என்கிறதான அர்த்தத்தை உடைய கெத்செமனே தோட்டத்துல ஆண்டவர் இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த தோட்டத்திற்கு வருவதை அவர் ஒரு வழக்கமாக வைத்திருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர் எப்பொழுதும் தம்முடைய பிதாவோடு கூட தனித்திருக்க விரும்பும் போதெல்லாம் அவர் இந்த தோட்டத்திற்கு வந்து அவர் ஜெபிப்பதை வழக்கமாக வைத்திருந்தார். இந்த தோட்டம் அவருக்கு ரொம்ப ஒரு விருப்பமான ஒரு இடமாகவும் இருந்தது. அதனாலதான் அவருடைய கடைசி நேரத்தை அந்த தோட்டத்தில் செலவிடும்படிக்கு அவர் அங்கு வந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இப்போ அவர் ஜெபித்த ஜெபத்தை நீங்கள் கவனித்து பார்க்கும்போது முதல்ல அது ரொம்ப ஆச்சரியமான ஒரு காரியமா இருக்கிறது. அவர் முகம் குப்புற விழுந்து, என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று சொல்லி அவர் ஜெபம் பண்ணினார். முகம் குப்புற விழுந்து ஜெபம் பண்ணினார். ஏன் அவர் முகம் குப்புற விழுந்து ஜெபம் பண்ணினார் தெரியுமா? இயேசு எப்பொழுதும் தம்முடைய பிதாவை நோக்கி ஜெபிக்கும் போது வானத்தை அண்ணாந்து பார்த்து அவர் ஜெபிப்பார். வானத்தை அண்ணாந்து பார்த்து அவர் ஜெபிப்பார். ஆனா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அவர் முகம் குப்புற விழுந்து அவர் ஜெபிக்கிறார். ஏன் அப்படின்னு பார்க்கும்போது அங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஒரு ரகசியமான காரியத்தை நாம் பார்க்க முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நூற்றுக்கு நூறு சதவீதம் தெய்வமாக இருந்தார். அதே போல நூற்றுக்கு நூறு சதவீதம் மனிதனாகவும் இருந்தார். இந்த தோட்டத்துக்குள்ள அவர் வரும்போது தம்முடைய தெய்வீகத்தை அவர் மறைத்து கொண்டார். அவர் முழு மனிதனாக தம்மை வெளிப்படுத்தினார். முழு மனிதனாக அவர் தம்மை வெளிப்படுத்தும் போது அந்தகாரத்தின் அதிகாரத்துக்கு தம்மை உட்படுத்தினார். அந்தகாரத்தின் அதிகாரத்துக்கு தம்மை உட்படுத்தினார். அவர் தம்மை அந்த அந்தகாரத்தின் அதிகாரத்துக்கு உட்படுத்தாம இருந்திருந்தா யாரும் அவர் மேல கை வைத்திருக்கவே முடியாது. அவர் தெய்வீகத்தை மறைத்து கொண்டார். தெய்வம் என்கிற காரியத்தை மறைத்து கொண்டார். அந்தகாரத்தின் அதிகாரத்திற்கு தம்மை ஒப்பு கொடுத்தார். மாம்சீக சரீரத்தில் மனிதனாக இருந்த அந்த காரியத்தை மட்டும் வெளிப்படுத்தி அவர் அந்த அந்தகாரத்தின் அதிகாரத்துக்கு தம்மை ஒப்பு கொடுத்தார். ஒப்பு கொடுத்த போது அவர் படப்போகிற அந்த பாடுகளை குறித்து, அவர் அடைய போகிற அந்த வேக்கனை வேதனையை குறித்து, அந்த தேவனுடைய கோப ஆக்கினையின் முகாந்திரத்தை குறித்து, அவர் சரீரம் பிற்கப்பட போகிறதை குறித்து, ரத்தம் அவருடைய சரீரத்திலிருந்து ஒரு சொட்டு கூட இல்லாம இந்த பூமியில விழப்போகிறதை குறித்து அவர் திகிலடைந்தார், கலக்கமடைந்தார். ஏன்னா இப்போ அவர்கிட்ட அவருடைய தெய்வீக தன்மை வெளிப்படுத்தப்படலை. இப்ப அவர் மனுஷிக தன்மையில இருக்கிறார். அவருக்கு எல்லாம் தெரியும், எப்படி அவரை அடிப்பாங்க, எப்படி அவரை கொடுமைப்படுத்துவாங்க, எப்படி அவரை சித்திரவாதப்படுத்துவாங்க, எல்லாம் அவருக்கு தெரியும். அவர் வேதனைப்பட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம், திகிலடைந்திருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம், கலக்கமடைந்திருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இப்போ அவருடைய தலையை தூக்கி பிதாவை நோக்கி பார்க்க முடியவில்லை. அவர் முகம் குப்புற விழுந்து அவர் ஜெபிக்கிறார். என்ன ஜெபிக்கிறார்? பிதாவே, இந்த பாத்திரம், பாருங்க அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அது என்ன பாத்திரம்? அது தேவனுடைய கோபாக்கினியின் பாத்திரம். அந்த பாத்திரம் அவருடைய சரீரத்துல என்னென்ன செய்யும்? அவருடைய சரீரத்தை அது பிற்கும். அவர் கன்னத்தில் அறைந்தார்கள், கோலினால் அடித்தார்கள், வாரினால் அடிப்பிக்கப்பட்டார், முள்முடி தாங்கினார், சிலுவையை சுமந்தார். வேதனை, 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 கண்ணீர், கதறல். அவருடைய சரீரம் சொல்லொன்னா அந்த கேடு அடைந்திருந்தது. அவர் சரீரத்துல மரணத்தை ஏற்றுக்கொண்டார், மரித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ அந்த பாத்திரத்துல இவ்வளவு காரியம் வைக்கப்பட்டிருந்தது. இது யாருக்காக ஆயத்தம் பண்ணப்பட்ட பாத்திரம்? பழைய ஏற்பாட்டில் நம்ம வாசிக்கிறோம், நீங்க வாசிக்க வேண்டாம், நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், நீங்க வசனத்தை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏசாயா ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருடைய உக்கிரத்தின் பாத்திரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய உக்கிரத்தின் பாத்திரம் என்றால் என்ன?
அது கர்த்தருடைய கோபத்தின் பாத்திரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் எழுபத்தஞ்சு எட்டுல அந்த பாத்திரம் யாருக்காக வைக்கப்பட்டிருக்கிறது என்று பார்க்கும்போது, துன்மார்க்கர் யாவரும் அந்த பாத்திரத்தில் உள்ள வண்டல்களை உறிஞ்சி குடிப்பார்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ துன்மார்க்கருக்காக வைக்கப்பட்ட பாத்திரம், கர்த்தருடைய கோபத்தின் பாத்திரம். இப்போ அந்த பாத்திரம் கெத்செமனே தோட்டத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்துல கொடுக்கப்படுகிறது. துன்மார்க்கருடைய பாத்திரம், துன்மார்க்கர் பட வேண்டிய அந்த பாத்திரம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்துல கொடுக்கப்படுகிறது. அவர் பாவமே அறியாத மனிதனாக இந்த பூமியில இருந்தார். அவர் கையில் அந்த பாத்திரம் வந்த பொழுது அந்த பாத்திரத்தை அவர் கையில் ஏந்தி பிதாவை பார்க்கிறார். இந்த வண்டல்களை நான் உறிஞ்சி குடித்து நான் அவ்வளவு வேதனையும் என் சரீரத்தில் பட வேண்டுமே பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும் என்று சொல்லி அவர் ஜெபம் பண்ணினார். அதனுடைய கொடூரம், அதனுடைய வேதனை, அதனுடைய பயங்கரம் அவரை வேதனைப்படுத்தினது, வேதனைப்படுத்தினது. பாருங்க, இது ஒரு பெரிய சம்பவம். அவர் அந்த பாத்திரத்தை கையில் வைத்துக்கொண்டு அவர் ஜெபிக்கிறார். பிதா பார்க்கிறார், தேவதூதர்கள் எல்லாம் பார்க்கிறார்கள், பிசாசு பார்க்கிறான். அவர் கையில துன்மார்க்கருக்கு கொடுக்கப்பட வேண்டிய பாத்திரம், பாவிக்கு கொடுக்கப்பட வேண்டிய பாத்திரம், அவர் கையில அக்கிரமக்காரர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய பாத்திரம் அவர் கையில வைத்துக்கொண்டு அவர் சொல்றாரு, பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும் என்று சொல்லி அவர் ஜெபிக்கிறார். ஆனா கவனியுங்கள், ஏசாயாவின் புஸ்தகத்திலேயே இது தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்டு விட்டது. ஆண்டவர் பலமுறை சொல்லி இருக்கிறார், பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் என்னிடத்துல நிறைவேறும், அதை நிறைவேற்றுகிறதற்காக நான் வந்தேன். இப்படி எல்லா காரியத்தையும் நிறைவேற்ற வேண்டுவது நமக்கு ஏற்றதாய் இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும் என்று ஜெபித்தார். ஆனா அந்த பாத்திரத்தை பிதாவாகிய தேவன் நீக்கி இருந்த பழைய ஏற்பாட்டினுடைய தீர்க்க தரிசனம் எப்படி நிறைவேறும்? ஏசாயா அவரை குறித்து கண்ட தீர்க்க தரிசனம் எப்படி நிறைவேறும்? ஏசாயா தீர்க்க தரிசனமாக பார்த்தது என்ன? அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்தார் என்று சொல்லி ஏசாயா பார்த்தார். துன்மார்க்கரோடே அவருக்கு பிரேத குழிகளை உண்டு பண்ணினார்கள் என்று சொல்லி ஏசாயா தீர்க்க தரிசனமாக அறிவித்தார். ஆனாலும் அவர் மரிக்கும்போது ஐஸ்வர்யவான்களோடு இருந்தார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தீர்க்க தரிசனம் எப்படி நிறைவேறும் பாருங்க. ஜெபிச்சுக்கிட்டே இருக்காரு.
உடனே அவருடைய அந்த மாம்சத்திலேயே அவர் வந்து தேவனுடைய சித்தத்தை அவர் வெளிப்படுத்துகிறார். சொல்றாரு, அந்த பாத்திரம் கொடுக்கப்பட்டு விட்டது, அது துன்மார்க்கருடைய பாத்திரம், அக்கிரமக்காரருடைய பாத்திரம், பாவிகளுடைய பாத்திரம். அதை கையில வச்சிருக்கிறாரு. அதை கையில வச்சிருக்கிறத பரலோகம் பார்க்கிறது, பிதா பார்க்கிறார், தேவதூதர்கள் எல்லாம் பார்க்கிறார்கள். பிசாசு அதை பார்த்து அவன் சந்தோஷப்பட்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறான். யார் கையில என்ன இருக்கு பாத்தியா அப்படிங்கிற மாதிரி அவன் அவ்வளவு சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறான் அந்த தோட்டத்துல. இவர் கதறுதலோடு முகங்குப்புற விழுந்து, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும் என்று சொல்லி அவர் ஜெபித்து கொண்டிருக்கிறார். ஆனா அவர் அப்படி ஜெபித்து கொண்டு இருக்கும்போதே அவருடைய மாம்சத்திலே, தெய்வீகத்தில் இல்ல, அவருடைய மாம்சத்திலேயே, அந்த மாம்சனாக நம்ம போல மாம்சமாக மனிதனாக அவர் இருந்த அந்த ஸ்டேஜ்லேயே அவர் சொல்றாரு, ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது. பாருங்க, நம்ம மாம்சத்துல தேவனுடைய சித்தத்தை நம்மளால நிறைவேற்ற முடியறதில்லை. ஆனா நம்மை போல மாம்சத்துல மனிதனாக இருந்த அவர் மாம்சத்திலேயே தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறார். சொல்றார், என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, நான் ஜெபம் பண்றேன், ஏன்னா நான் மனிதனாய் இருக்கிறேன். இப்ப அதனுடைய வலி எனக்கு தெரியுது, அதனுடைய வேதனை எனக்கு தெரியுது, அதனுடைய கஷ்டங்கள், அதனுடைய பாடுகள் எனக்கு புரியுது. இதெல்லாவற்றையும் என் சரீரம் நிறைவேற்ற வேண்டும். இது எல்லாவற்றுக்குள்ளாகவும் என் சரீரம் போய், ஒரு அக்கினிக்குள்ளாக என் சரீரம் போய், அந்த சரீரம் மரித்து, வேதனைப்பட்டு மரித்து, அதற்கப்புறம் தான் உயிரோடு எழும்ப வேண்டும். அவ்வளவு வேதனையை என்னால் தாங்க முடியுமா எனக்கு தெரியல, நான் ஜெபிக்கிறேன் என்று சொல்லி ஜெபிக்கிறார். ஆனா உடனே சொல்றாரு, ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று சொல்லி அவர் பிதாவின் இடத்துல தன்னை அர்ப்பணிக்கிறார். அடுத்து நடந்தது என்ன? லூக்காவில் வாசிக்கிறோம். அந்த வசனம் ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கிறது. லூக்கா இருபத்தி ரெண்டு ஐம்பத்தி மூன்று, சீக்கிரமா வாசிங்க பார்க்கலாம்.
நான் தினந்தோறும் தேவாலயத்தில்
நான் தினந்தோறும் தேவாலயத்தில்
உங்களோட கூட இருக்கையில் நீங்கள் என்னை பிடிக்க கை கை நீட்டவில்லை.
உங்களுடனே கூட இருக்கையில் நீங்கள் என்னை பிடிக்க கை நீட்டவில்லை.
இதுவே உங்களுடைய வே- வேலையும்.
இதுவே உங்களுடைய வேலையும் அந்தகாரத்தின் அதிகாரமுமாய் இருக்கிறது என்றார். பாருங்க, உடனே வந்துட்டாங்க எல்லாரும், தேவ தூதர்கள் எல்லாம் அங்க இருக்காங்க. பிதா பார்த்து கொண்டிருக்கிறார். மனிதர்கள் அங்க வந்து விட்டார்கள். யூதாஸ் காட்டி கொடுக்கிறான். யூதாஸ் காட்டி கொடுக்கும்போது அவரை பிடிக்க மனிதர்கள் கையை நீட்டுகிறார்கள். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, இது உங்களுடைய வேலையும் அந்தகாரத்தின் அதிகாரமுமாய் இருக்கிறது, அதனாலதான் நீங்க என் மேல கையை நீட்டுறீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தன்னை ஒப்பு கொடுத்தார். அவர்கள் அவரை கொண்டு போய் சிலுவையில் அடித்தார்கள். அவர் மரித்தார். மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இப்போ இந்த கெத்செமனே தோட்டத்துல நடந்த அந்த காரியம், அந்த பாத்திரம் பாருங்க, பிசாசுக்கு அன்றோடு அந்த சந்தோஷம் முடிஞ்சு போச்சு. அவர் மரித்ததுக்கு அப்புறம் அவர் உயிரோடு எழுந்தார். அது அவனுக்கு ஒரு பெரிய அடி. அதுக்கப்புறம் ஒரு காரியத்தை அவன் பார்க்கிறான். சபைகள் உருவாக தொடங்குகிறது, முளைக்க தொடங்குகிறது. சபையில விசுவாசிகள் எல்லாம் சேர்க்கப்படுகிறார்கள். கர்த்தரோடு கூட இருந்த சீஷர்கள் எல்லாம் சபையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்போ சபையில ஒரு காரியம் நடக்கிறது. ஒரு பாத்திரம் எல்லாருடைய கைகளிலும் கொடுக்கப்படுகிறது. எல்லாரும் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு நிக்கிறாங்க. பிசாசு பார்க்கிறான், என்னடா இது, எல்லார் கையிலையும் ஒரு பாத்திரம் இருக்கிறது. அது அவனுக்கு புரியல, இது என்னதுன்னு தெரியல. அப்போ அவனுக்கு அறிவிக்கப்படுகிற காரியம் என்னன்னா, இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில சிந்தினார் இல்லையா, அவர் சிந்தின அந்த ரத்தத்திற்கு அடையாளமாய் இருக்கிறதான ரசத்தை இவர்கள் கையில் வைத்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு புதிய உடன்படிக்கைக்குரிய ரசம் என்று சொல்லி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தத்திற்கு அடையாளமாய் இருக்கிற ரசம் என்று சொல்லி அவனுக்கு அறிவிக்கப்படுகிறது. அப்போ அவன் பின்னோக்கி பார்க்கிறான். கெத்செமனே தோட்டத்துல ஒரு பாத்திரத்தை வச்சிருந்தாரே, துன்மார்க்கர் அதை உறிஞ்சி, அந்த வண்டல்களை உறிஞ்சி குடித்து தங்களுக்கு தேவ கோபாக்கினியை ஏற்றுக்கொள்ளுகிற பாத்திரத்தை அவர் கையில வைத்திருந்தாரே. இப்ப என்னடான்னா இவங்க கையில ஒரு பாத்திரம் இருக்கிறதே, அந்த பாத்திரத்தை உற்று பார்த்தா அது கிறிஸ்துவின் ரத்தம் ஊற்றப்பட்டிருக்கிற பாத்திரமாக இருக்கிறது. இப்போ இந்த பாத்திரத்தை அவன் நம்ம கையில வச்சிருக்கும் போது பிசாசுக்கு பெரிய இடி, அவனால அதை ஜீரணிக்கவே முடியல. இந்த பாத்திரத்தை சபை கையில் ஏந்தி நிற்கிறது. இந்த பாத்திரத்தை சபை கையில் ஏந்தி நிற்கிறது. பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே மேல் வீட்டு அறையில இந்த பஸ்காவை அவர் அனுசரித்தார். அவர் இந்த ராபோஜனத்தை அவர் அனுசரித்தார். சீஷர்களுக்கு அப்பத்தை பிட்டு கொடுத்தார், திராட்சை ரசத்தை குடிக்க கொடுத்தார். இந்த பாத்திரத்துல நீங்க பானம் பண்ணுங்க, இது என்னுடைய ரத்தமாய் இருக்கிறது, புதிய உடன்படிக்கையின் ரத்தமாய் இருக்கிறது என்று சொன்னார். இந்த அப்பத்தை புசியுங்கள், என்னுடைய மாம்சமாய் இருக்கிறது என்று சொன்னார். அவர் அப்படி செஞ்ச அந்த காரியம் இருக்கு இல்லையா, அது என்ன வெளிப்படுத்துதுன்னு பார்க்கும்போது, அவர் கெத்செமனே தோட்டத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே அவர் என்ன செஞ்சார் தெரியுமா? தம்முடைய சீஷர்கள் கையில, தம்முடைய விசுவாசிகள் கையில அவர் தம்முடைய ரத்தத்தை ஒரு பாத்திரத்துல கொடுத்துட்டார். இந்தாங்க, இதை நீங்க கையில வச்சுக்கோங்க, இதை நீங்க புசிங்க, இதை பானம் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க கையில கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டு அவர் அங்க போய் துன்மார்க்கன் கையில இருக்க வேண்டியதை அவர் கையில ஏந்துகிறார். இப்போ அவர் கையில துன்மார்க்கனுக்கு வருகிற, பாவிக்கு வருகிற, அக்கிரமக்காரனுக்கு வருகிற தண்டனையை உண்டாக்குகிற பாத்திரம் அவர் கையில இருக்கு. என் கையில இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம், இயேசு கிறிஸ்து தம்முடைய ரத்தத்தினால உண்டு பண்ணின புதிய உடன்படிக்கைக்குரிய அந்த ரத்தத்திற்கு அடையாளமாய் வைக்கப்பட்டிருக்கிறதான அந்த ரசம் வைக்கப்பட்டிருக்கிறதான பாத்திரம் என் கையில இருக்கு. பாருங்க, என் கையில அதை கொடுத்துருக்காரு. இப்ப என் கையில இருக்கிறது என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தத்திற்கு அடையாளமாய் இருக்கிறதான திராட்சை ரசம். அந்த ரத்தத்தின் வல்லமையை அந்த ரசத்துல ஆண்டவர் வைத்திருக்கிறார். அதை நான் புசித்து பானம் பண்ணும் போது, அவருடைய மாம்சத்தை புசித்து அவருடைய ரத்தத்தை நான் பானம் பண்ணும் போது நான் கடைசி நாட்களில் உயிர்ப்பிக்கப்படுவேன். என் சரீரம் மறுரூபப்படும். பரலோகத்தில் எனக்கு அது பாக்கியமாக வைக்கப்பட்டிருக்கிறது. பிதாவுக்கு முன்பாக அது எனக்கு பாக்கியமாக வைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ அவர் சொல்ற காரியமெல்லாம் என்னன்னா, உன் கையில இருக்க வேண்டிய தேவ கோப ஆக்கினையின் பாத்திரத்தை நான் என் கையில எடுத்துக்கொண்டேன். அதற்கு பதிலா அதை ரீப்ளேஸ்மெண்ட் பண்றதுக்கு உன்கிட்ட என்ன கொடுத்துருக்கேன் தெரியுமா? உன்னுடைய பாவத்திற்காக, மீறுதலுக்காக, அக்கிரமத்திற்காக சிந்தப்பட்ட என்னுடைய ரத்தத்தின் பாத்திரத்தை உன் கையில கொடுத்திருக்கிறேன். நீ இதை சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதை நான் சுமந்துக்கிறேன். நீ உன் கையில வைத்துக் கொள்ள வேண்டியது என்னுடைய ரத்தம். உன் கையில இருக்க வேண்டிய பாத்திரம் என்னுடைய ரத்தத்திற்கு அடையாளமாய் இருக்கிறதான ரசம். இதை தான் உன் கையில நீ வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போ அந்த ரத்தம் உனக்காக என்னென்ன செய்ததோ அதை எல்லாவற்றையும் நீ அனுபவிப்பாய். அந்த ரத்தம் உன் கையில இருக்கிற வரைக்கும், அந்த ரத்தம் உன் கையில இருக்கிற வரைக்கும் அந்த ரத்த கோட்டைக்குள்ள உன்னை நீ மறைத்துக் கொள்வாய். ஒரு காரியமும் உனக்கு தீங்காய் வர முடியாது. ஏன்னா அது என்னுடைய ஜீவன், என்னுடைய ஜீவன், என்னுடைய உயிர், மாம்சத்தின் உயிர் ரத்தத்தில் இருக்குது. அதை உன் கையில கொடுத்திருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் நம்ம ஏதேதோ காரியத்தில் இருந்திருக்கலாம். இந்த செப்டம்பர் மாதத்தில் ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற காரியம், நான் உங்க கையில என்னுடைய ரத்தத்தை கொடுத்திருக்கிறேன். உன் கையில் இருக்கிற தேவனுடைய கோபாக்கினியின் பாத்திரத்தை நான் வாங்கிட்டு என் ரத்தம் நிரப்பப்பட்ட பாத்திரத்தை உன் கையில கொடுத்திருக்கிறேன். அதை நான் அனுபவிக்கிறேன். நீ என் ரத்தத்தை நீ அனுபவி என்று சொல்லி ஆண்டவர் நம்மிடத்துல அதை கொடுத்திருக்கிறார். இது ஒரு விலையேற பெற்ற சத்தியம். இது ஒரு விலையேற பெற்ற சத்தியம். அவருடைய இரத்தத்திற்கு உங்களை அவர் சொந்தமாக, சுதந்திரவாளிகளாக அவர் தெரிந்தெடுத்தார். அந்த பாத்திரம் அவர் கையில வந்தபோது அவர் முகம் குப்புற விழுந்தார். ஆனாலும் அதனுடைய அந்த பலன், அதனுடைய பலன் துன்மார்க்கன், அக்கிரமக்காரன், பாவி, இவன் கையிலெல்லாம் என்னுடைய புதிய உடன்படிக்கைக்குரிய ரத்தம் போக போகுது. புதிய உடன்படிக்கைக்குரிய ரத்தம் போக போகுது.
அவன் அதை தன் கையில வைத்து கொண்டு அவன் அதை அனுபவிக்க போகிறான். அந்த புதிய உடன்படிக்கையை அனுபவிக்க போகிறான். புதிய உடன்படிக்கையின் பிள்ளைகளாய் அவன் மாற்றப்பட போகிறான். என்னுடைய ரத்தத்தின் மூலமாக அவன் பிதாவுக்கு பிள்ளையாய் மாற்றப்பட போகிறான். அந்த ஒரு பெரிய ஒரு ஆறுதல் அவருக்கு அந்த நேரத்தில் உண்டானது. அவர் தெரிந்தே அந்த பாத்திரத்தை வாங்கினார். அந்த பாத்திரத்தை வாங்கும்போது அவர் முகங்குப்புற விழுந்தார். ஒரு வானத்தை அண்ணாந்து பார்த்து ஜெபிக்கிறவர் முகங்குப்புற விழுந்து அங்கதான் அவர் ஜெபித்தார் முதல் முறையா. அவர் தலை கீழே விழுந்தது. யார் நிமித்தம்? உங்கள் நிமித்தம், என் நிமித்தம். அவர் முகங்குப்புற விழுந்து ஜெபித்தார். அந்த பாத்திரத்தை முழுவதுமாக அவர் உறிஞ்சி குடித்தார். அதனுடைய வேதனைகள், அதனுடைய பாடுகள், அந்த கஷ்டங்களை எல்லாம் அவர் சரீரத்தில் நிறைவேற்றினார். மரித்தார். மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இன்றைக்கு பிதாவினுடைய வலது பரிசத்தில் வீற்றிருக்கிறார். இன்றைக்கு அவர் அங்கிருந்து பார்க்கிறார். இந்த காலை வேளையில் அவருடைய கண்கள் உங்களையும் என்னையும் நோக்கி பார்க்கிறது. உங்கள் கையில தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற பாத்திரம் இருக்கிறது. அவருடைய மாம்சத்திற்கு அடையாளமாக இருக்கிறதான அப்பம் இருக்கிறது. அதை நாம் பானம் பண்ணி அதை புசிக்கும் போது அவருக்கு அந்த கெத்செமனே தோட்டத்தில் அந்த பாத்திரத்தை வாங்கினார் இல்லையா? அந்த பாத்திரத்தை வாங்கின அந்த வேதனை எல்லாம் தாண்டி ஒரு பெரிய மகிழ்ச்சி வரும். என் கையில நீ அதை கொடுத்த, நான் என் பிள்ளைங்க கையில என்ன கொடுத்துருக்கேன் பார், என்னுடைய ரத்தத்தை கொடுத்துருக்கிறேன், என்னுடைய மாம்சத்தை கொடுத்துருக்கிறேன். அன்னைக்கு அது உனக்கு தெரியாது. இன்னைக்கு என் பிள்ளை அதை அனுபவிக்கிறான், என் பிள்ளை அதை அனுபவிக்கிறாள் என்று சொல்லி கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய ஜனமே, இந்த ஆசீர்வாதம் தான் உங்களுடைய வாழ்க்கையில மேலான ஆசீர்வாதம், மேலான ஆசீர்வாதம். உங்க கையிலிருந்து எடுக்கப்பட்டு உங்க கையில என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதை அவர் அழகா செய்திருக்கிறார். அதனால இப்ப தேவனுடைய கோபாக்கினியின் பாத்திரத்தில் இருக்கிற அந்த மதுவை, அதனுடைய வண்டல்களை உறிஞ்சி குடிக்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்திற்கு அடையாளமாக இருக்கிறதான, அவருடைய இரத்தத்தின் வல்லமை இருக்கிறதான இந்த ரசத்தை நாம் அறிக்கையிட்டு பானம் பண்ண போகிறோம். அவருடைய மாம்சத்திற்கு அடையாளமாக இருக்கிறதான அப்பத்தை நாம் புசிக்க போகிறோம். இப்போ நம்ம புசிக்கிறதற்கும் பானம் பண்ணுகிறதற்கும் அவருடைய மாம்சமும் இரத்தமும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு விலையேற பெற்ற பாக்கியம். உங்களையும் என்னையும் தேவன் அவருடைய மாம்சத்திற்கும் இரத்தத்திற்கும் அழைத்திருக்கிறார். அதனால இந்த சத்தியத்தை இந்த மாதத்தில் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். தேவன் பெரிய காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில செய்வார். நம்ம இருக்க இடத்துல கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். எல்லாருடைய கண்களும் மூடப்பட்டிருக்கட்டும். தேவன் நம்முடைய கரத்தில் இருந்த அந்த தேவ கோபாக்கினியின் பாத்திரத்தை அவர் கையில எடுத்துக்கொண்டார். கெத்செமனே தோட்டத்தில் அது அவருக்கு கொடுக்கப்படுவதற்கு முன்பாகவே அவர் மேல் வீட்டு அறையிலேயே அவர் நம்ம கையில இருந்து அதை எடுத்துக்கொண்டு அவர் நம்முடைய கையில அவருடைய மாம்சத்திற்கு அடையாளமாக இருக்கிறதான அப்பத்தையும் அவருடைய ரத்தத்திற்கு அடையாளமாக இருக்கிறதான ரசத்தையும் கொடுத்துட்டார். இதை புசித்து பானம் பண்ணுங்கள் என்று சொன்னார். அப்ப நீங்க என்னோடு பங்காளிகளாய் இருப்பீர்கள், என்னோடு உடன் சுதந்திரவாளிகளாய் இருப்பீர்கள் என்று சொல்லி அவர் அவர்களுக்கு அதை கொடுத்தார். இன்றளவும் சபை அதை கையில பிடித்து கொண்டிருக்கிறது. அதை நாம் புசிக்கும் போது, பானம் பண்ணும்போது அது அவ்வளவு பெரிய வெற்றி நம்முடைய வாழ்க்கையில. அது சொல்ல முடியாத ஒரு வெற்றி. அநேகர் இதை அசட்டை பண்ணுகிறோம். பரவாயில்ல, இந்த மாசம் எடுக்கலைன்னா என்ன, இந்த வாரம் எடுக்கலைன்னா என்ன அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அது இல்லை, அது அது அவ்வளவு பெரிய வெற்றி. இதை அனுபவித்து அதை ருசித்து அந்த வெற்றியை சுதந்திரித்து தேவன் எனக்கு என்ன காரியத்தை இதில் வைத்திருக்கிறார் என்கிறதை உணர்ந்து நன்றி நிறைந்த இருதயத்தோடு அவர் அன்றைக்கு அந்த பாத்திரத்தை எடுத்து கதறினாரே, அது உன்னுடைய கதறல் இல்லையா, என்னுடைய கதறல் இல்லையா? நான் இல்லை கதறி இருக்கணும், ஆனா என்னுடைய கதறலாக அவர் கெத்செமனே தோட்டத்துல தன்னை ஆண்டவருக்கு முன்பாக காண்பித்தாரே. என்னை பிழியப்படுகிற இடம், அவருடைய சரீரம் பிழியப்பட்டது அந்த வேதனையின் நிமித்தம். இரத்தத்தின் துளிகள் வேர்வையில கலந்து வந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய ஜனமே, விலையேற பெற்ற பொக்கிஷம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்கள், மேன்மையான ஜனங்கள். இந்த பூமியிலே நம்ம தான் மேன்மையான ஜனங்கள். நம்ம தான் அவருக்கு உகந்த பரிசுத்த ஜாதி, அவருக்கு சொந்தமான ஜனம். அதனால அப்படிப்பட்ட நம்பிக்கையோடு இந்த மாதத்திற்குள்ள நம்ம பிரவேசிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வார். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத எங்கள் நல்ல தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலும் கூட தகப்பனே, எங்களோடு கூட நீர் இடைப்பட்டு எங்களோடு கூட நீர் பேசின தயவுக்காக, கிருபைகளுக்காக உமக்கு நன்றி. உம்முடைய வார்த்தைகள் எங்கள் மத்தியில் வந்த தயவுக்காக உமக்கு நன்றி. தொடர்ந்து எங்களோடு கூட நீர் இடைப்படுவீராக. இந்த வேளையில் உம்முடைய பந்திக்கு நேராக நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, உம்முடைய பந்தியை எங்களுக்கு ஆசீர்வதித்து தரும்படியாய் செபிக்கிறோம். எங்களை தகுதிப்படுத்தும்படியாய் செபிக்கிறோம். ஆண்டவரே, கேட்ட சத்தியத்தின்படி அதனுடைய ஆசீர்வாதங்களை நாங்கள் சுதந்திரிக்கும்படியாய் உம்மிடத்தில் ஜெபிக்கிறோம். எங்கள் மீட்பரும் எங்கள் இன்ப இரட்சகருமாய் இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் வேண்டுகிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பு பரிசுத்த தூய தேவ ஆவியானவருடைய அன்பும் அந்யோன்யமும் ஐக்கியமும் நம் அனைவரோடும் கூட இன்றும் என்றும் சதா காலங்களிலும் இருப்பதாக. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென்.